வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகள் மீது பார்வையிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைய தினமும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்தப் போகிறோம். நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிற வகையிலே நேற்றைய தினம் 157 பயணிகளுடன் பயணித்த விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. அதிலே பயணித்த அனைவருமே உயிரிழந்து விட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது விமானத்தினுடைய கருப்பு பெட்டியை தேடுகிற பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பான செய்திகள் தொடர்பிலே கூட இன்றைய தினம் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அதற்கு முன்னர் நாங்கள் இன்றைய தினம் கொழும்பிலிருந்து வெளியாக இருக்கிற அதே போன்று வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற மிக முக்கிய செய்திகள் தொடர்பிலே அவதானத்தை செலுத்தப் போகிறோம். ஆரம்பத்திலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, ஐநாவின் பரிந்துரைக்கு போராட்டமே காரணமாகும், ஆணையாளரின் அறிக்கை வரவேற்கத்தக்கது, கிளிநொச்சி கட்சி பணிமனை திறப்பு விழாவிலே விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கையினை நாம் வரவேற்கிறோம். மக்களின் போராட்டம் காரணமாகவே ஐநாவின் அறிக்கையிலே சாதகமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை விடயத்திலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாகும் என வடமாகாண முதலமைச்சரும் வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய செயலாளர் நாயகமான சி விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே தன்னுடைய கட்சி அலுவலகத்தை அல்லது கட்சி பணிமனையை திறந்து வைத்து மக்கள் மத்தியிலே உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவினுடைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடர் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இதன் ஒரு அங்கமாக இதன் போது இலங்கை தொடர்பிலான முக்கிய அறிக்கை ஒன்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகத்தினால் வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கையை மேற்கோள் காட்டித்தான் சி விக்னேஸ்வரன் நேற்றைய தினம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, இணையாவிட்டால் தோல்வி நிச்சயம், ஜனாதிபதி தேர்தல் குறித்து தயாசிரி எம்பி தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியன இணைந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்காவிட்டால் எந்த கட்சி இரண்டு கட்சியினாலுமே வெற்றி பெற முடியாது, இரண்டு கட்சிகளுமே தோல்வியைத்தான் சந்திக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஹம்பாந்தோட்டையிலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மக்கள் சந்திப்பிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் தயாசிரி ஜெயசேகர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த விடயத்தோடு மேலும் பல விடயங்களை தொடர்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஆரம்பத்திலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கோடான உறவு நிலையை முறித்து கொண்டு முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்சவோடும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நெருக்கம் காட்டி வருகிறார். இந்த நிலையிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இரண்டுமே இணைந்து பொது தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலிலே அல்லது பொது தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிடக்கூடும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிலை வருகிறது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் என்று வருகிற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக பிடிவாதமாக இருக்கிறது. தாங்கள் நிறுத்துகிற பொது வேட்பாளர் தான் ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுவார் என. எனினும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி தேர்தலிலே மீண்டும் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் காரணமாக இரு தரப்பிற்கும் இடையிலே முருகல் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கண்டியிலே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய அரசாங்கத்திற்கு எதிரான கூட்டத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் எவரையும் பங்கேற்க வேண்டாம் என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தடை விதித்திருந்தார். இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது இரு தரப்பிற்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற முருகல் நிலைதான் என கூறப்படுகிறது. இந்த நிலையிலே தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளரான தயாசிறி ஜெயசேகர இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது இரு கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்காவிட்டால் நிச்சயமாக இரு தரப்புமே தோல்வியை சந்திக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை தான் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, சவால்களை எதிர்கொள்வதற்கு ஐக்கிய தேஐமுவுடன் கைகோருங்கள் என்கின்ற ஒரு அழைப்பினை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே விடுத்திருக்கிறார். கிராமத்தை நோக்கிய ஸ்ரீகோத்தாவினுடைய நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது தேசிய ஐக்கிய முன்னணியுடன் கைகோருங்கள் எனத்தான் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அழைப்பு விடுத்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவின் யுகத்தில் இடம்பெற்ற அழிவுகளே இந்த அரசாங்கத்திற்கு பாரிய சவாலாக அமைந்துள்ளன. ஆனாலும் இந்த சவால்களை எதிர்கொண்டமையினால் தற்போது அதற்கான பிரதிபலன்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே தொடர்ச்சியாக எமக்கு ஆதரவு அளியுங்கள், சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய ஐக்கிய முன்னணியுடன் கைகோருங்கள் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். கிராமத்தை நோக்கிய ஸ்ரீகோத்தா நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இந்த அழைப்பினை விடுத்திருக்கிறார். அதேபோன்று நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, விசாரணைக்கு மறுக்கும் இராணுவம் என்கின்ற தலைப்பிலே ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மேஜர் ஜெனரல் சவேந்திர சில்வாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக உள்ளக விசாரணைகளை நடத்த இராணுவம் மறுப்பு தெரிவித்துள்ளது என்கின்ற செய்தி தான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 40வது கூட்டத்தொடர் இடம்பெற்று வருகிற இந்த நிலையிலே சவேந்திர சில்வாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையிலே அவருக்கு எதிராக உள்ளக விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என பல்வேறு சிவில் அமைப்புகளும் பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த ஒரு நிலையிலே தான் அவருக்கு எதிராக உள்ளக விசாரணை நடத்தப்படாது அல்லது நடத்த முடியாது என்கின்ற ஒரு பகிரங்கமான அறிவித்தலை இராணுவம் நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. இது தற்பொழுது ஒரு பாரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஜெனீவாவிலே இலங்கைக்கு எதிரான பிரேரணை தொடர்பிலான விவாதம் இடம்பெறப் போகிற இந்த நிலையிலே இலங்கை அரசாங்கம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. மிக முக்கிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, நிலையான அரசாங்கத்திற்கு ஒன்றிணைவது அவசியம், பொறுப்பு மைத்திரி மஹிந்தவிடம் என்கிறார் அமரவீர என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக்கியிருக்கிறது. மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிக்கு அமைய நிலையானதும் உறுதியானதுமான ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன ஆகியன ஒன்றிணைய வேண்டும். இவ்விரு கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரே கூட்டணியாக மாற்ற வேண்டிய பாரிய பொறுப்பு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவிற்குமே காணப்படுகின்றது என மஹிந்த அமரவீர தெரிவித்திருக்கிறார். அதாவது மஹிந்த அணிக்கும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான அணிக்கும் இடையிலே தற்பொழுது முருகல் நிலை முற்றியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிற நிலையிலே தான் நிலையான அரசாங்கத்தை அமைப்பிற்கு இருதரப்பும் ஒன்றிணைவது மிக அவசியம். இந்த பொறுப்பு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடமும் அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் காணப்படுவதாகத்தான் மஹிந்த அமரவீர தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, எரிபொருள் விலையிலே இன்று மாற்றம் ஏற்படும் என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நிச்சயமாக இந்த செய்தி இலங்கை வாழ் மக்கள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சியும் அல்லது ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்துகிற செய்தியாக தான் காணப்படும். உலக சந்தையிலே எரிபொருளின் விலை அதிகரிக்கும் பொழுது எரிபொருட்களின் விலை சூத்திரத்தை மையப்படுத்தி விலை நிர்ணயம் தொடர்பிலே ஆராயும் குழு இன்று கூட உள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவிற்கு பின்னர் நிச்சயமாக எரிபொருள் விலையிலே மாற்றம் ஏற்படும். ஒன்று எரிபொருள் விலை அதிகரிக்கப்படும் அல்லது எரிபொருள் விலை குறைக்கப்படும். எனினும் எரிபொருள் விலை குறைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக காணப்படுவதாக உள்ள அதாவது தகவல்கள் வெளியாக இருக்கிறது. ஏனெனிலே சர்வதேச எரிபொருள் சந்தையிலே எரிபொருளுக்கான விலை தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. ஆகவே சர்வதேச சந்தையை மையப்படுத்தி தான் எரிபொருள் சூத்திரம் கணிக்கப்படுகிறது. ஆகவே நிச்சயமாக இன்றைய தினம் இந்த எரிபொருள் சூத்திரத்துக்கு அமைய எரிபொருளின் விலை அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்தினுடைய 11ஆம் தேதி அல்லது 12ஆம் தேதியிலே எரிபொருள் சூத்திரத்துக்கு அமைய எரிபொருள் விலையிலே மாற்றம் ஏற்படுத்தப்படும். அந்த நடவடிக்கையின் ஒரு கட்டமாகத்தான் இன்றைய தினமும் எரிபொருள் விலையிலே மாற்றம் ஏற்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பிலான மேலும் தகவல்களுக்கு நீங்கள் ஆதவன் தொலைக்காட்சியோடும் அதேபோன்று ஆதவன் இணையதளத்தோடும் இணைந்திருங்கள். இது தொடர்பிலான மேலே தகவல்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துமாக இருந்தால், கரன்னாகொட இன்று சிஐடியிலே ஆஜராவார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. தலைமறைவாகி இருந்தவரும் முன்னாள் கடற்படை தளபதியுமான அட்மிரல் வசந்த கரன்னாகொட இன்று திங்கட்கிழமை விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முன்னிலையாக இருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே பிரசுரமாகி இருக்கிறது. எனினும் இலங்கை நேரப்படி ஆதவன் தொலைக்காட்சியினுடைய இந்த இன்றைய நாளில் நமது பார்வை ஒளிப்பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே கடற்படையினுடைய முன்னாள் தளபதி தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னிலையாக இருக்கிறார் விசாரணைகளுக்காக. அதாவது யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் அல்லது யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் 2011ஆம் ஆண்டு 5 தமிழ் இளைஞர்கள் உள்ளிட்ட 11 பேர் கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளுக்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னிலையாக இருக்கிறார். அவர் தாம் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பிலே கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை உத்தரவு வழங்குமாறு கோரி கடந்த வியாழக்கிழமை நீதிமன்றத்திலே மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் கடந்த வியாழக்கிழமை அவர் கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. அத்துடன் இன்று திங்கட்கிழமை அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே முன்னிலையாகி இது தொடர்பிலே வாக்குமூலம் ஒன்று வழங்குமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையிலேதான் அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைவாக அவர் இன்று காலை சிஐடியிலே முன்னிலையாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பிலான மேலே தகவல்கள் தொடர்ச்சியாக www.athavannews.com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். அதேபோன்று நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது 20வது திருத்த சட்டம் நிறைவேற்றப்படாது டலஸ் அழகப்பெரும தெரிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. 20வது அரசியலமைப்பினை நிறைவேற்றித்தான் எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இல்லை. ஆகவே நாங்கள் 20வது திருத்த சட்டத்தை நிறைவேற்ற இடமளிக்க மாட்டோம் என எதிர்க்கட்சி உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்திருக்கிறார். இந்த 20வது திருத்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மக்கள் விடுதலை முன்னணி மிக முக்கியமாக முன்னணியில் என்று செயற்படுகிறது. தனிநபர் பிரேரணையாக இந்த பிரேரணை நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பிலே மஹிந்த அணியினரோடு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தது. எனினும் 20வது திருத்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு ஆதரவளிக்க முடியாது என மஹிந்த அணியினர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த 20வது திருத்த சட்டம் என நாங்கள் பார்க்கிற பொழுது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த 20வது திருத்த சட்டத்தினுடைய 20வது திருத்தத்தினுடைய அல்லது 20வது திருத்த சட்டத்தினுடைய மிக முக்கிய ஒரு குறிக்கோளாக காணப்படுகிறது. இதற்கு சிறுபான்மை கட்சிகளும் பாரிய எதிர்ப்பினை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக மனோ கணேசன் கூட இந்த சிறுபான்மை மக்களுக்கு நன்மை பயக்காத அல்லது சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதகமான விளைவை ஏற்படுத்த போகிற இந்த திருத்த சட்டம் நிறைவேற்றப்படாது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே இன்றைய தினம் இது தொடர்பிலே மக்கள் விடுதலை முன்னணியினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பினை சந்தித்து பேசவிருக்கிறார்கள். இந்த சந்திப்பு இன்று மாலை இடம்பெற இருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் அந்த சந்திப்பு எங்கு எப்போது இடம்பெறுகிறது என்கின்ற உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இதுவரையிலும் வெளியாகவில்லை. இவை நாங்கள் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற மிக முக்கிய செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சர்வதேசத்தை எமது பக்கம் திருப்பியுள்ளீர்கள், கிளிநொச்சியிலே வடக்கு முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ள பரிந்துரைகளில் சில சாதகமான விடயங்கள் உள்ளகப்படுத்தப்படுவதற்கு இங்கு எம்மவர்கள் தொடர்ச்சியாக உண்மைகளை எடுத்து கூறி மேற்கொண்ட போராட்டங்களும் அரசியல் செயற்பாடுகளுமே முக்கிய காரணம் என தமிழ் மக்கள் கூட்டணியுடைய செயலாளர் நாயகமும் நீதி அரசருமான சி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சியிலே தமிழ் மக்கள் கூட்டணியின் மாவட்ட பணிமனையை திறந்து வைத்து உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இங்கு அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையிலே மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்தை நிறைவேற்றாமல் பல்வேறு ஏமாற்று வழிகளை இலங்கை அரசாங்கம் கையாண்டு ஏமாற்றி வந்த நிலையிலே அவற்றிற்கு எதிராக தொடர்ச்சியாக உண்மைகளை அல்லது உண்மை நிலைகளை எடுத்து கூறி வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டம் காரணமாகத்தான் சர்வதேசத்தை எமது பக்கம், சர்வதேசம் எங்களுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை சி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, ஜெனீவாவிலும் ரணில் மைத்திரி நிழல் சுத்தம் என்கின்ற புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய 40வது அமர்வு தற்போது இடம்பெற்று வரும் நிலையிலே அங்கு இலங்கை விவகாரத்திலே அரசாங்கத்தின் கொள்கை தொடர்பாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையிலே நிழல் சுத்தம் ஒன்று இடம்பெற்று வருவதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெனீவா கூட்டத்தொடர் 40வது ஜெனீவா கூட்டத்தொடர் இடம்பெற்று வருகிற இந்த நிலையிலே தான் இருவருக்கும் இடையிலான நிழல் சுத்தம் ஜெனீவா வரை சென்றிருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அறிக்கை அமுல்படுத்துவது அவசியம், சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்து என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கையில் நல்லிணக்கம் பதிலளிக்கும் கடப்பாடு, மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உயர்ஸ்தானிகர் அலுவலகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கை தொடர்பாக பதிலளித்திருக்கும் சர்வதேச மன்னிப்பு சபை இந்த அறிக்கையை அமுல்படுத்துவது மிகவும் அவசியமானது என்கின்ற ஒரு விடயத்தை மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக வலியுறுத்தி அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, அரசியல் எதிர்காலம் குறித்து கடும் விரக்தியில் ஜனாதிபதி என்கின்ற புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவருடைய அரசியல் எதிர்காலம் சம்பந்தமாக குழப்பமும் விரக்தியும் அடைந்த நிலையிலே உள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உள்ளக வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. அவருடைய அரசியல் எதிர்காலம் என்பது பெரும்பாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பிலே அவர் செயற்படுவதாகத்தான் கூறப்படுகிறது. இந்த நிலையிலே தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் குறித்து அவர் விரக்தியிலே காணப்படுவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய உள்ளக தகவல்களை மேற்கோள் காட்டித்தான் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற பிரதான செய்திகள் தொடர்பிலே இன்றைய தினம் அவதானம் செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே ஆரம்பத்திலே உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, இலங்கைக்கு இதுவே இறுதி சந்தர்ப்பம், பரிந்துரைகளை நிறைவேற்றுவது அவசியம் என்கிறார் சம்பந்தன் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் இலங்கை தொடர்பிலே வெளியிட்டுள்ள காட்டமான அறிக்கையை தமிழ் தேசிய கூட்டமைப்பு மனதார வரவேற்கிறது. ஐநா தீர்மானத்திலே பரிந்துரைகள் உள்ள, அதாவது ஐநா தீர்மானத்திலே, அதாவது புதிதாக இலங்கைக்கு எதிராக வெளியிடப்பட்டுள்ள ஐநா அறிக்கையிலே இருக்கிற விடயங்களை இலங்கை அரசாங்கம் நிச்சயமாக அமுல்படுத்தப்பட அல்லது அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை இரா சம்பந்தன் வெளியிட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஐநா மனித உரிமைகள் சபையிலே ராஜதந்திரமாக செயற்பட வேண்டும் விக்னேஸ்வரன் கோரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது அவர் நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே தன்னுடைய கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போது அவரது விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலே நாங்கள் இதற்கு முன்னர் வீரகேசரி அதே போன்று தினக்குரல் பத்திரிகை வெளியாக இந்த செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக ஜெனீவாவில் இலங்கை அரசிற்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது, 5 கட்சிகள் கூட்டாக தீர்மானம், கூட்டமைப்பிற்கு எதிராக நிலைப்பாடு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐநாவிலே இலங்கைக்கு கால அவகாசம் வழங்கப்படக்கூடாது என்ற கோரிக்கை உள்ளிட்ட 3 கோரிக்கைகளை உள்ளடக்கிய அறிக்கை ஒன்று ஜெனீவாவிற்கு அனுப்பி வைப்பதற்கு 5 தமிழ் கட்சிகள் தீர்மானித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினம் வடபுலத்திலிருந்து வெளியாகி இருக்கிற 3 பத்திரிகைகளின் வெளியான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்தமாக இருந்தால், நேற்றைய தினம் எத்தியோப்பியாவிலே விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. அந்த விமானத்திலே 149 பயணிகள் பயணித்திருந்தார்கள். அதிலே விமானத்தினுடைய ஊழியர்கள் உள்ளடங்களாக 157 பேர் உயிரிழந்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த விடயம் பாரிய அதிர்வலைகளை சர்வதேச ரீதியிலே ஏற்படுத்தியிருந்தது. விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து 6வது நிமிடத்திலேயே இந்த விமானம் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்குள்ளான சில மணித்தியாலங்களிலேயே இந்த விமானத்திலே பயணித்த அனைவரும் உயிரிழந்ததாக எத்தியோப்பிய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. அந்த விபத்துக்குள்ளான விமானத்திலே 35 நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் பயணித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுவரையிலே 16 கனேடிய பிரஜைகள் உயிரிழந்துள்ளமையினை கனேடிய அரசாங்கம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே போன்று ஜெர்மன் பிரஜைகள் சிலரும் அந்த விமானத்திலே பயணித்திருப்பதாகவும் அது தொடர்பிலே இதுவரையிலே உறுதிப்படுத்த முடியவில்லை என எத்தனை பேர் பயணித்தார்கள் என்பது உறுதிப்படுத்த முடியவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை ஜெர்மனி அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த விமான விபத்து ஏன் இந்த விமானம் விபத்துக்குள்ளானது என்கின்ற விடயத்தை கண்டறிவதற்காக விமானத்தினுடைய கருப்பு பெட்டியை கண்டறிவதற்குரிய விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தேடுதல் நடவடிக்கைக்கு சீனாவினுடைய குழு ஒன்று உதவி செய்வதாகவும் கூறப்படுகிறது. அதே போன்று இன்றைய தினம் எத்தியோப்பியாவிலே தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுவதாக எத்தியோப்பிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது என்கின்ற விடயத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவுபடுத்துவது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது.
அதேபோன்று தொடர்ச்சியாக நாங்கள் லங்காதீவு பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அமைச்சர் கபீர் காசிமினுடைய உதவியாளர் ஒருவர் மீது அல்லது சாரதி ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிளிலே வந்த இரண்டு இனந்தெரியாத நபர்களினாலேயே தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதன்போது படுகாயமடைந்த நபர் தற்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகத்தான் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தொழிற்சங்க அனுபவம் இல்லாத முன்னெடுப்புகளே மலையக மக்கள் உரிமைகளை இழக்க காரணம் மத்திய மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சதாசிவம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அரசியல் மற்றும் தொழிற்சங்க அனுபவம் இல்லாதவர்களின் பிழையான செயற்பாடுகள் காரணமாகவே மலையக மக்கள் தமது உரிமைகளை இழந்து வருகின்றனர். இந்த நிலை தொடருமானால் மலையக மக்களின் அடையாளம் அழிந்து போய்விடும் என்பதோடு இருப்பும் கேள்விக்குறியாகிவிடும். வரவு செலவு திட்டத்தினூடாக நாளொன்றிற்கு 50 ரூபாய் மேலதிக கொடுப்பனவாக பெற்றுக் கொடுக்கப் போவதாக நாடகமாடி வீராப்பு பேசியவர்களும் இப்போது வாயெடுத்து போயுள்ளார்கள் என மத்திய மாகாண சபையுடைய முன்னாள் உறுப்பினர் எஸ் சதாசிவம் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற உலக செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், செய்மதியை அல்லது ஏவுகணையை ஏவுவதற்கு தயாராகும் வடகொரியா, செய்மதி படங்களில் சான்றுகள் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. வடகொரியா பியாங்யாங் பிராந்தியத்திற்கு அருகிலுள்ள ஏவுகணை ஏவுவதற்கான தளத்திலே புதிதாக ஏவுகணை ஒன்றை அல்லது செய்மதி ஒன்றை ஏவுவதற்கு தயாராகி வருவதற்கான சான்றுகள் செய்மதி படங்களிலே காணப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கவலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலே தான் இந்த செய்தி அது ஏவுகணை ஏவுவதற்கான அல்லது செய்மதியை விண்ணுக்கு ஏவுவதற்கான ஒரு ஏவுதளமாக இருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகத்துடன் கூடிய செய்தியாக இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் வெளியாகிருக்கிற மிக முக்கிய இந்திய செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், இலங்கை நடத்திய போர்க்குற்றம் குறித்த சர்வதேச விசாரணை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தும் ராமதாஸ் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கை போர்க்குற்றங்களை விசாரிப்பதற்கு காலவரையை நிர்ணயிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் கருத்து தெரிவித்துள்ளதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சனிக்கிழமை அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே, ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் 40வது கூட்டத்திலே இலங்கை மீதான போர்க்குற்ற விசாரணையின் தற்போதைய நிலை குறித்து அறிக்கை தாக்கல் செய்து பேசிய ஆணையாளரினுடைய அறிக்கையை தாங்கள் வரவேற்பதாக இந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
அதே போன்று இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சர்வதேசத்தின் கண்காணிப்பு தொடர வேண்டியதன் அவசியம் என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் வீரகேசரி ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. இலங்கை விவகாரம் தொடர்பிலே ஐநா மனித உரிமை ஆணையகத்தின் ஆணையாளர் மிச்சல் பசலெட் விடுத்துள்ள அறிக்கை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் மனங்களை ஓரளவுக்கு ஆற்றுவதாக அமைந்துள்ள போதிலும் அவரது அறிக்கைக்கு எதிராக இலங்கையிலே இனவாத அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் போர்க்கொடி தூக்கியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன உள்ளிட்ட அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சிகளும் அது சார்ந்த அமைப்புகளும் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கையை கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. இந்த நிலையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பானது ஆணையாளரின் அறிக்கையை வரவேற்றிருப்பதாகத்தான் இந்த வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவமாக இருந்தால், பாரிய சவாலாக போசாக்கின்மை என்கிற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. உணவு பாதுகாப்பின்மையும் போசாக்கின்மையும் இலங்கையிலே பாரிய சவாலாக இருந்து வருவதாக உலக உணவு திட்டம் வார இறுதியிலே தெரிவித்திருந்ததை அவதானிக்க முடிகிறது. இலங்கை உட்பட அநேகமான நாடுகளிலே 50 தொடக்கம் 80% உணவை பெண்களை தயாரிக்கின்றனர். அத்துடன் அரைவாசிக்கு மேற்பட்ட நாடுகளில் உணவு உற்பத்திக்கு அவர்களே பொறுப்பாளிகளாக இருக்கின்றனர் என உலக உணவு திட்டம் கூறுகிறது. ஆயினும் பெண்களின் முக்கியமான பங்களிப்பு தொடர்பாக குடும்பங்களிலே தாழ்ந்த மட்டத்திலே அங்கீகாரம் உள்ளது. இந்த வருடம் சர்வதேச மகளிர் தினத்தை சமமாக சிந்தித்தல், சிறப்பானதாக கட்டியெழுப்புதல், மாற்றத்திற்கான கண்டுபிடிப்பு என்கின்ற கருப்பொருளிலே ஐநா கொண்டாடியது. உலக உணவு திட்டத்தின் அணுகுமுறையும் சகலரும் கௌரவமும் தெரிவும் வாய்ப்புகளை கொண்டவர்களாக வாழ்வதற்கு செயற்படுத்துவமாக அமைந்திருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தித்தான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதாவது மகளிர் தினத்தையும் உலக போசாக்கின்மை இரண்டு விடயங்களையும் தொடர்புபடுத்தித்தான் தினக்குரல் பத்திரிகையுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற கேலிச்சித்திரம் தொடர்பில் அவதானம் செலுத்துவமாக இருந்தால், ஒரு மேசையிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அமர்ந்திருப்பதாகவும் அவருக்கு பக்கத்திலே குப்பை தொட்டியொன்று இருப்பதாகவும் அவருடைய மேசையிலே ரணில் ஆதரவு இல்லை, மஹிந்த தீர்மானம் இல்லை, சுதந்திர கட்சிக்கு வாக்குப்பலம் இல்லை, மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற 4 பதாதைகள் இருப்பதாகவும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பாரிய யோசனையுடன் மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற அந்த பதாதையை குப்பை தொட்டிக்குள்ளே வீசுவதற்கு தயாராவது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய விடயங்களாக காணப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு இன்றைய நாளேடு நமது பார்வையிலே சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேர்களே.